අපේ පක්ෂයේ මහා දැවැන්ත පාක්ෂික පාක්ෂික
எமது கட்சியின் அதிகளவு ஆதரவாளர்கள் நாளை கட்சியை பலப்படுத்துவதற்காகவும் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் எமது கொள்கைகளை பாதுகாக்கவும் கெம்பல் மைதானத்தில் கூடவுள்ளோம். நடைபெறவுள்ள மே தின பேரணிகளில் மிகவும் வெற்றிகரமான மே தின கூட்டமாக இது அமையும் என எதிர்பார்க்கின்றோம். எண்ணிக்கை ரீதியில் பாரிய அளவிலான மக்களை உங்களால் காண முடியும். அனைத்து கட்சிகளும் எண்ணிக்கையை கூறுகின்றனர். நாம் எண்ணிக்கையை கூற மாட்டோம். காலி முகத்திடலை நிரப்புவதாக கூறினோம், அதையும் செய்து காட்டினோம். எனவே நாளை வந்து பார்க்குமாறு நாம் அழைப்பு விடுக்கின்றோம். எமது கதைகளை கேளுங்கள், எமது கொள்கைகளை தெரிந்து கொள்ளுங்கள். எம்மிடம் கேள்வி கேட்க வேண்டுமாயின் கேளுங்கள். அதிகளவிலானவர்கள் வருகை தரவுள்ளனர்.
පාක්ෂිකයෝ විශාල පිරිසක් හෙට සම්බන්ධ වෙනවා.
කොහොමද ඔබතුමන්ලාගේ පක්ෂයේ ඉන්න මන්ත්‍රීවරු ඔකට සහභාගීත්වය කොයි වගේ?
නෑ, ඉතින් දැන් උදාහරණයකට හම්බන්තොටින් එන අයට පයින් එන්න බෑනේ. ඉතින් ඒ අය බස් වලින් තමයි එන්න වෙන්නේ.
உதாரணமாக ஹம்பாந்தோட்டையில் இருப்பவர்கள் நடந்து வர முடியாதல்லவா? அவர்கள் பஸ்களிலேயே கொண்டு வர வேண்டியுள்ளது. இதனுடன் பாராளுமன்ற உறுப்பினர்களே சம்பந்தப்படுகின்றனர். எனவே பார்க்கலாம் யார் இணைந்து கொள்கின்றனர், யார் இணைந்து கொள்ளவில்லை என பார்க்கலாம். இணையாதவர்களுக்கு அவர்களுக்கான காரணம் உள்ளது. எனக்கு பாரிய நம்பிக்கை ஒன்று உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் உள்ள பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொள்வார்கள். பெரும்பாலான என கூறியமைக்கான காரணம் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர்.
මේ මැයිදිනේ වෙනුවෙන් සම්බන්ධ වෙනවා. මොකද බහුතරයක් කියන වචනේ මම පාවිච්චි කරේ සමහරු දැනුම් දීලා විදේශගත වෙච්ච පිරිසක් ඉන්නවා.